கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சாரத்தின் போது 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்துச்சு. இந்த 41 பேர் உயிரிழந்த சம்பவமானது ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இது காவல்துறை தான் காரணம், அரசு தான் காரணம், விஜய் தான் காரணம் அப்படி மாத்தி மாத்தி ஒரு பிளேம் கேம் மாதிரி மாத்தி மாத்தி வந்து அவங்களுடைய குற்றச்சாட்டுகளை வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல விஜய் அவர்கள் 3 நாட்களுக்கு பிறகு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த காணொலியானது தற்போது பெரிய அளவுக்கு விமர்சன பொருளாக மாறி இருக்கு. ஒரு புறம் விமர்சனமாக மாறி இருக்க, மறுபுறம் விஜய் அவர்களுடைய வீடியோ எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு, அவர் எவ்வளவு மாசா பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எடிட் பண்ணி அவருடைய ரசிகர்கள் எல்லாம் அதை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசிய அந்த காணொலியானது பெரிய அளவு பேசும் பொருளாக இருந்துட்டு இருக்கு. ஸோ விஜய் அவர்கள் அந்த வீடியோல என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, 3 நாட்களுக்கு பிறகு அவர் பதிவிட்ட வீடியோல மக்களுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, தான் வந்து பழிவாங்கப்படுவதாக அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. தனக்கு எதுவுமே தெரியாது, என்னை பழி வாங்குறாங்க, பழி வாங்கும் நோக்கத்தில் தான் இந்த செயல்பாடானது நடந்திருக்கு அப்படின்ற ஒரு முக்கிய குற்றச்சாட்டை விஜய் அவர்கள் வந்து அந்த காணொலியில பதிவு பண்ணியிருக்கிறாரு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிடுறாரு. ஆமா, மக்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. விஜய் என்ன பண்ணாரு, இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, இதுக்கு முன்னாடியும் என்ன பண்ணாரு, பிரச்சாரத்தின் போது என்ன பண்ணாரு, பிரச்சாரத்துல அவர் பேசினது என்ன, அதுக்கப்புறமா அவர் என்னென்ன பண்ணிருக்கிறாரு, இப்போ அவர் காணொலி அப்படின்ற மாதிரி மக்கள் விஜய் அவர்களையும் உத்து நோக்கி பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படின்றத கண்டிப்பா இந்த இடத்துல நம்ம மேற்கோளிட்டு காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. தொடர்ந்து விஜய் அவர்கள் வந்து திமுக அரசை வந்து விமர்சனம் பண்ணி அவங்க சொன்ன வாக்குறுதிகளை எதுவுமே நிறைவேற்றல அப்படின்றத வந்து சுட்டி காமிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாரு. ஆனா பெரிய அளவுல இருக்கக்கூடிய உழைக்கும் வர்க்க மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகளை பத்தி விஜய் அவர்கள் என்னைக்காவது பேசியிருக்கிறாரா அப்படின்ற பெரிய கேள்விதான் வருது. நாடு முழுவதும் பெரிய அளவுல பேசும் பொருளாக, கேள்வி பொருளாக இருந்த ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோடி அவர்கள் பாஜக கட்சியை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் வாக்கு திருட்டு பண்ணாங்க, வாக்கு திருட்டுல தான் பாஜக வந்து வெற்றி பெற்றுச்சு அப்படின்ற குற்றச்சாட்டானது எடுத்து வைத்த பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவும் அதை பத்தி பேசிட்டு இருந்தப்போ விஜய் அவர்களுடைய அது பற்றிய கூற்று என்ன? அவர் அதை ஆதரிக்கிறாரா, மோடி அமித்ஷா அவர்களை ஆதரிக்கிறாரா, இல்ல அதுக்கு எதிர்கருத்தை தான் முன்வைக்கிறாரா, அப்படி பல கேள்விகள் வருது. இது வரைக்கும் அவர் அதை பத்தி பேசினது கிடையாது. ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு தூரம் இந்தியா மேல டாக்ஸ் போட்டுட்டு இருக்கிறாரு, டாக்ஸ்னால எவ்வளவு பெரிய வரி சுமையானது மக்கள் மேல சுமத்தப்பட்டிருக்கு, இதை பத்தி எல்லாம் வந்து விஜய் அவர்கள் பேசுறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. குறைந்தபட்சம் தங்களுடைய கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடிய பாஜக அரசு ட்ரம்பின் காலடியில இந்தியாவினுடைய இறையாண்மையை வச்சுட்டாங்களே, அதை பத்தி அவர் பேசியிருக்கிறாரா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. பொதுவாக பெரிய அளவுல உழைக்கும் வர்க்கத்தினுடைய கஷ்ட நஷ்டங்களை பத்தி விஜய் அவர்கள் என்றைக்காவது பேசியிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எந்த ஒரு அடிப்படை அரசியலையும் தெரியாத, தலைமை பண்பு இல்லாத தவெக கட்சி அப்படின்ற மாதிரி விமர்சிக்கப்பட்டுட்டு இருக்கு. சோ அப்படிப்பட்ட கட்சியை நோக்கி பெரியார் மண் என்று போற்றப்படக்கூடிய தமிழ்நாட்டினுடைய மக்கள், பெரியார் மண் சார்ந்த மக்கள் இப்படிப்பட்ட தலைவரின் பின் ஓடுவது அப்படின்றது எந்த அளவுக்கு முரணா இருக்கு அப்படின்றத பத்தி சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கோ அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. சிந்திக்க வேண்டிய ஒரு சூழலானது ஏற்பட்டுருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காணொலியில பெரிய அளவு விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு கூட ஒரு அதிருப்தியை தான் வந்து ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லணும். இதுல வந்து நிறைய மீம்ஸுமே அவரை கலாய்ச்சி வந்து போட்டுட்டு இருக்கிறாங்க ஒரு புறம். இன்னொரு புறம் விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே நல்லா பேசிட்டாரு, என்ன அளவு எந்த பேசணுமோ அதை கரெக்டா பேசியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி இன்னமும் we stand for Vijay அப்படின்ற மாதிரி அவருடைய ஆதரவாளர்கள் வந்து அவர் பின் நின்றுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த சூழல்ல தான் அவர் என்ன அரசியல் பேசியிருக்கிறாரு இது வரைக்கும் அப்படின்றதையும் மக்கள் உத்து நோக்கு பார்க்க வேண்டும். இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ஆதரவு பெருகுது அப்படின்னா பெரியார் மண் அப்படின்னு போற்றப்படக்கூடிய இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்னும் விஜய் அவர்கள் பின்னாடி போறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்றத பத்தி சிந்திக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஊழலையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மதவாதத்தையும் ஒழிக்கிறது தான் விஜய் அவர்களுடைய லட்சியம் அப்படின்னா இது வரைக்கும் சொன்ன எந்த அரசியலை பத்தியாவது விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரா? வெறுமனே அவருக்கு அரியணையை கொடுத்துட்டா மட்டுமே, அவர் ஆட்சி பொறுப்புல உட்கார வச்சுட்டா மட்டுமே அவர் மதவாதத்தையோ ஊழலையோ ஒழிச்சிருவாரு அப்படின்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு, என்ன நம்பிக்கை வந்து அவர் கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து சொல்றாரு. அத்தனை பெரிய ஒரு கொள்கையை வந்து வைத்துக்கொண்டு அதற்கான ஒரு நடவடிக்கையை, அதற்கான ஒரு நடைமுறையெல்லாம் விஜய் இருக்கிறாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி தான் வருது. இவ்வளவு தூரம் இருந்துமே மக்கள் வந்து இன்னும் அவங்களுக்கான ஒரு ஆதரவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா ஓட்டு அரசியலை நம்பி நம்பி ஒரு சலிப்புத்தன்மையில இருக்கக்கூடிய மக்களுக்கு விஜய் அவர்களுடைய வருகை ஏதோ ஒரு வெற்றியை வந்து கொடுத்துரும், ஏதோ ஒரு மாற்றத்தை கொடுத்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆதரவை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அவருடைய திரைப்படத்துல அவர் சொல்லக்கூடிய விஷயங்களும் அது ஒரு ரீல், இதுதான் ரியல் அப்படின்றத வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கால சூழல் ஏற்பட்டுட்டு இருக்கு. அது கூடிய விரைவில் மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். மக்களை புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழல்ல மீடியாக்களும் சமூக செயற்பாட்டாளர்களும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டுள்ள நபர்களும் மக்களுமே சில அவங்களுடைய பகுத்தறிவு மூலமாக சிந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அந்த ஒரு சிந்திப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டாயம், ஒரு பொறுப்பு சமூகத்துல உள்ள எல்லாருக்குமே இருக்கு, குறிப்பா பத்திரிகையாளர்களுக்கும் இருக்கு. ஸோ அந்த வகையில எந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை வந்து விஜய் அவர்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாரு, அது எந்த உண்மையில் அது என்ன மாதிரியான பிம்பம் அப்படின்றத பத்தி தான் இந்த பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் கூற்றுகள்ல இருந்தே பேசலாம். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய அரசியல் எதிரி திமுக, தன்னுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. ஒரு பேச்சுக்கு அவருடைய இந்த கருத்து சரியானதாகவே இருக்கட்டும், அந்த மாதிரியே நம்ம வந்து வச்சு பார்த்தாலுமே திமுகவை வந்து தன்னுடைய அரசியல் எதிரி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எந்த வகையில அரசியல் எதிரி அப்படின்றத இது வரைக்கும் விளக்கி கூறியிருக்கிறாரா விஜய் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எப்பவுமே வந்து இது ஒரு மன்னராட்சி நடக்குது, அப்பா மகன் அப்படின்ற மாதிரி ஒரு மன்னராட்சியை வந்து திமுக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாபெரும் ஊழல் கட்சி, ஊழல் செய்யறாங்க அப்படின்றதே மட்டுமே இதுதான் அரசியல் அப்படின்ற மாதிரி அவரை நம்பி வரக்கூடிய ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஏமாத்துற வேலையை தான் விஜய் அவர்கள் வந்து செஞ்சுட்டு வராரு.
ஸோ இது மட்டுமே அரசியல் கிடையாது அப்படின்னு எப்படி சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா ஒரு அரசியல் கட்சி அப்படின்ற மாதிரி இது ஊழலை சார்ந்த ஒரு கட்சி தான் திமுக. அந்த ஊழல் கட்சி இருக்கக்கூடாது. இதுதான் வந்து விஜய் அவருடைய வாதமா இருக்கு. ஊழல் கட்சி அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ வேற ஏதாவது ஊழல் இல்லாத கட்சி இருக்கு அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களால் காட்ட முடியுமா? ஏன் விஜய் அவர்களே நாளைக்கு வந்து ஒரு ஆட்சி அமைச்சா கூட விஜயினுடைய தவெக கட்சி ஊழலற்ற ஒரு கட்சியாக இருக்க முடியும்ன்ற உத்தரவாதத்தை வந்து விஜய் அவர்களால் கொடுக்க முடியுமா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஆனா இது எதுக்குமே வந்து விஜய் அவர்கள் கிட்ட பதில் இருக்கா அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. நாங்க வந்து ஊழல் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு, ஆனா எந்த வகையில ஊழல் பண்ணிருக்கிறாங்க? இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. சோ ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லும்போது திமுக மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஊழல் கட்சியாக இருக்குதா? இந்தியாவிலே ஊழல் கட்சின்னு வரும்போது அது திமுக மட்டும்தானா? தமிழ்நாட்டையும் இந்தியாவை காட்டிலும் வேற ஊழல் கட்சிகளே இல்லை அப்படின்ற மாதிரி விஜய் அவர்களால் அடித்து சொல்ல முடியுமா? தவெக வந்து ஆட்சியில அமர்ந்தா கூட நாங்க ஊழல் செய்ய மாட்டோம் அப்படின்ற ஒரு மினிமம் கேரண்டியவாது விஜய் அவர்களால தர முடியுமா அப்படின்ற கேள்வி வருது. சரி, கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்றாரு. அப்ப கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்து பேசுறதுக்கு விஜய் அவர்கள் வந்து என்னென்ன செஞ்சிருக்கிறார்? இது வரைக்கும் என்ன போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்கிறாரு? என்ன மாதிரியான விழிப்புணர்வுகளை மக்களுக்கு பாஜகவினுடைய பாசிசத்தையோ இல்ல பாஜகவினுடைய கொள்கை முரண் கொண்ட ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது என்ன விதமான ஒரு கொள்கை எதிர்ப்பு வந்து விஜய் அவர்கள் வந்து சுட்டி காமிக்கிறாரு? இந்த மாதிரி ஏதாவது ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரா? என்ன போராட்டத்தை வந்து கையெடுத்திருக்கிறாரு அப்படின்னு பல கேள்விகள் தான் வருது. ஆனா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்களை எதிர்க்கணும் அப்படின்னா பாராளுமன்ற தேர்தல் தான் வரணும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றாரோ அப்படின்ற கேள்விதான் வருது. இப்படிப்பட்ட ஒரு அரசியல் புரிதல் கொண்ட தவெக கட்சியின் பின்னாடியும் விஜய் அவர்கள் பின்னாடியும் இத்தனை பெரிய மக்கள் வந்து செல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு எளிதில் சாத்தியம் இல்லாத, எளிதில் நடைமுறைப்படுத்த முடியாத, இல்ல எளிதில் சாத்தியம் இல்லாத, இதுவரை யாரும் செய்யாத சில விஷயங்களை பற்றி இதை செஞ்சா நல்லா இருக்கும்னு மக்கள் மத்தியில ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு நிலையில அதை திரையில எளிதில வந்து செஞ்சு காமிச்சு விஜய் அவர்கள் வந்து அந்த ஒரு கட்டமைப்பை வந்து ஏற்படுத்தி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். நிஜத்துல எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத மக்கள் புரிஞ்சு கொள்ளாம நிழல்ல அவர் திரையில வந்து என்ன மாதிரி வந்து காமிக்கிறாரு அதுதான் விஜய் அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து விஜயை பற்றிய ஒரு புரிதல் வச்சிருக்கிற காரணத்தினாலதான் விஜய் அவர்கள் பின்னாடி இந்த அளவுக்கு மக்கள் போறாங்க அப்படின்னு சொல்லணும். நிழலுக்கும் நிஜத்துக்கும் 2 மடங்கு, ஒரு நிழலுக்கும் நிஜத்துக்கும் பொறுத்த வரைக்கும் ஒரு 2 டைம்ஸ் ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்து மக்கள் புரிந்து கொண்டால் மட்டுமே விஜய் அவர்கள் பின்னாடி மக்கள் செல்றதை வந்து தவிர்க்க முடியும். அது வரைக்கும் மக்களினுடைய புரிதல் வந்து மாறுற வரைக்கும் மக்கள் விஜய் அவர்கள் பின்னாடி போயிட்டு தான் இருப்பாங்க, அவங்களுடைய ஆதரவுகளை வந்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. வெறுமனே திரையில வந்து அவர் சொல்றது எல்லாமே உண்மை, திரையில இருக்கிறது தான் உண்மையான விஜய் அவர்களும் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை வந்து மக்கள் மத்தியில இருக்கிற வரை மக்கள் விஜய் அவர்களை பின்தொடர்ந்துட்டு தான் இருப்பாங்க. விஜய் அவர்களை வந்து ஒரு நார்சிஸ்ட் அப்படின்று சொல்லக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் வந்து அந்த சம்பவங்களை எல்லாம் செஞ்சிருக்கிறாரு. அவர் அந்த மாதிரி தான் அவர் தன்னை வந்து காமிச்சிருக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. நார்சிஸ்ட் அப்படின்னா யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய ஒரு பண்பையோ தங்களுடைய தோற்றத்தையோ தங்களுடைய திறமையையோ வந்து மக்கள் வந்து ஒரு பெரிய அளவுல ரசிக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து புடிச்சுக்கிட்டு மக்களை பற்றியோ மற்றவர்களை பத்தி யோசிக்காம தன்னையே முன்னிலைப்படுத்தி கொண்டு தன்னை பத்தி மட்டுமே யோசிக்கக்கூடியவர்களா நார்சிஸ்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் தான் பல திரை பிரபலங்களை வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒருவர் தான் விஜயும் அப்படின்ற மாதிரி சில கருத்துக்களானது முன்வைக்கப்படுது. அதுக்கு விதிவிலக்கல்ல, அந்த அந்த கருத்துக்கு எல்லாத்துக்கும் உகந்தவர் தான் விஜய் அப்படின்ற மாதிரி எந்த இதை முன்வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய செயல்பாடுகள் இந்த கரூருக்கு அவருடைய பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 8:45 மணிக்கு நாமக்கல்லில் அவருடைய உரையை தொடங்கிடுவாரு அப்படின்ற மாதிரி எக்ஸலத்துல ஆதாரபூர்வமாக தன்னுடைய கட்சியில இருந்தே பதிவு வெளியிட்ட பின்பும் 8:40 மணிக்கு தான் தன்னுடைய வீடு சென்னையில இருந்தே வந்து புறப்படுறாரு விஜய். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அதுக்கு உகந்ததாக இருக்குது. அதே மாதிரி கரூரை பொறுத்த வரைக்கும் 12 மணிக்கு கூட்டம் அப்படின்னு அறிவிச்சுட்டு 7 மணிக்கு விஜய் அவர்கள் கரூருக்கு வந்து சேர்றாரு. ஸோ இவ்வளவு பெரிய காலதாமதம், இது எல்லாமே தன்னை மட்டுமே பொருட்படுத்திக்கிட்டு அங்க காத்திருக்கக்கூடிய மக்களை வந்து கொஞ்சம் கூட யோசிக்கலையோ அப்படின்ற கேள்விதான் வருது. ஸோ இது எல்லாமே வந்து நார்சிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களுக்கு பொருந்துறாரோ அப்படின்ற கேள்விதான் முன்வைக்கப்படுது. கூட்டத்துக்கு தொண்டர்களும் ரசிகர்களும் 10,000 பேர் வருவாங்கன்ற மாதிரி காவல்துறைக்கு வந்து எழுதி கொடுத்திருந்த விஜய் கட்சியின் சார்பாக எழுதி கொடுத்திருக்கிறாங்க. அதுக்கேத்த மாதிரி தான் காவலர்களும் வந்து காவல் கொடுத்திருக்கிறாங்க, பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க. அப்படி 10,000 பேர் கூடுவதற்கான உணவு மற்றும் தண்ணீர் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. தன்னை பார்ப்பதற்காக 10,000 பேர் வருவாங்கன்னு தெரிந்தவர்களுக்கு அந்த 10,000 பேருக்காக என்ன செய்யணும், அடிப்படையாக என்ன செய்யணும் அப்படின்றத விஜய் கட்சியினர் விஜய் அதை பொறுப்போடு செய்தாரா அப்படின்ற கேள்வியானது முன்வைக்கப்படுது. நாமக்கல்ல இருந்து கரூர் வர வரைக்கும் கரூர் அந்த பைபாஸ் ரோட்ல வந்து அவர் முன்னாடி அவருடைய அந்த வாகனத்துல முன்னாடி உட்கார்ந்துகிட்டு எல்லாருக்கும் கையசைச்சிட்டு வந்த விஜய் அவர்கள் கரூர் உள்ளே நுழைந்ததுக்கு அப்புறமா அவர் பிளாக் கலர்ல ஒரு ஸ்டிக்கரை வச்சு வந்து அந்த அந்த ஜன்னலை வந்து பூட்டிடுறாங்க. ஸோ இதுக்கான காரணம் என்ன, இதுக்கான தேவை என்ன, எங்க இருந்து வருது அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. அப்பதான் வந்து தன்னை பார்த்துட்டு ரசிகர்கள் வந்து போயிடுறாங்க அப்படின்றது வந்து மதுரை மாநாடே வந்து ஒரு சாட்சி. ஸோ அப்படிப்பட்ட மாதிரியான ஒரு விஷயம் கரூர்ல நடந்துடக்கூடாதுன்றதுக்காகவே மக்கள் எல்லாரும் தன்னை பார்க்கறதுக்காக அந்த திடல்ல கூடி ஒரு பெரிய மாசை கிரியேட் பண்ணணும், இங்க இருந்தே நம்மளை பார்த்துட்டு அவங்க எங்க வீட்டுக்கு போயிருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சத்துலதான் விஜய் வந்து அந்த ஸ்டிக்கரை வச்சு அதை மூடிட்டாரோ அந்த ஜன்னலை அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் முன்வைக்கப்படுது. விஜய் பேசி கொண்டிருக்கும் பொழுது மக்கள் அங்கிருந்து தண்ணி தண்ணி அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு அவர் தண்ணியையும் தூக்கி வீசுறாரு. ஸோ தூக்கி வீசக்கூடியதுமே வந்து இங்க பெரிய அளவுல விமர்சிக்கப்படுது. ஸோ ஏன் தண்ணி வந்து அங்க ஏற்படுத்தல, ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சி சார்பாக குடிநீர் வசதி வந்து செஞ்சிருக்கணும். இத்தனை காலதாமதமாக வந்திருக்கிறாங்க அப்படின்றப்போ அங்க மக்கள் வந்து இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி அந்த கூட்ட நெரிசல்ல மயங்கி விழுறாங்க. தன் பேசி கொண்டிருக்கிற இடத்துல இருந்து 20 அடி தூரத்திலேயே அங்க மயங்கி விழுறப்போ விஜய் என்ன செஞ்சாரு அப்படின்றதுதான் கேள்வி பொருளா வருது. அதை கண்டும் கண்டு கொள்ளாமல் விஜய் தன்னுடைய உரையை வந்து மீண்டும் தொடங்குறாரு அப்படின்றப்போ அவர் அந்த இடத்துல வந்து அவங்க மயங்கி விழுறதை பொருட்படுத்தலைன்னு தானே அதை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது. ஸோ தன்னை நம்பி தன்னை பார்க்க வந்த கூட்டத்துல இருக்கிறவங்க ஒரு ஆள் மயங்கி விழுந்தா கூட விஜய் அவர்களினுடைய மனம் அந்த இடத்துல பதப்பதச்சு அவங்கள பாதுகாக்கிறதுக்காக அவர் என்ன செஞ்சாரு, கண்டும் கண்டு கொள்ளாமல் அத்தனை பேர் மயங்கி விழும்பொழுது அவர் பேசுறாரு அப்படின்னா இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற கேள்விதான் வருது. 3 நாட்களுக்கு பிறகுதான் வந்து வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. மறுநாளே அரசாங்கம் 10 லட்சம் அறிவிச்சிட்டாங்க.
முதல் நாளே அரசாங்கம் 10 லட்சம் அறிவிச்சிட்டாங்க. இவர் தன்னுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு 20 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருந்தாரு. பின்பு 2 நாட்களுக்கு தன் வீட்டிலிருந்து வெளியே வராத விஜய் அவர்கள் அவருடைய கட்சி நிர்வாகிகளையும் சந்திக்கல, அங்க பாதிக்கப்பட்ட மக்களையும் சந்திக்கல, காயமுற்று மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்கக்கூடிய மக்களை பற்றியும் எந்த ஒரு விசாரணையும் செய்யல, அங்கேயும் போய் எந்த ஒரு சந்திப்பும் நடத்தல. அப்படின்றப்போ இதை எப்படி புரிஞ்சு கொள்வது? தனக்காக வந்து பார்த்தவர்கள் 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க, மீதம் உள்ளவர்கள் வந்து அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்போ அதற்காக விஜய் அவர்கள் என்ன செஞ்சாரு? அவங்கள பத்தின என்ன அவங்கள போய் சந்திக்கிறதுக்கு முயற்சி செஞ்சாரா, இல்ல என்ன செஞ்சாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. 2 நாட்களுக்கு ஏன் வந்து ஒரு இந்த வீடியோ காணொலி 2 நாட்களுக்கு முன்னாடியே ஏன் வரல அப்படின்ற வீடியோ காணொலியில அவர் பேசின விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த காணொலி கூட ஏன் 2 நாட்களுக்கு முன்னாடி வர முடியாதா அப்படின்ற கேள்விகள் தான் முன்வைக்கப்படுது. சரி, இந்த மாதிரியான ஒரு அசம்பாவித சம்பவம் தன்னை பார்க்க வந்த ரசிகர்களுக்கு, தன்னை பார்க்க வந்த மக்களுக்கு நிகழ்ந்திருக்கு அப்படின்றப்போ அதை சரி செய்வதற்கோ இல்ல குறைந்தபட்சம் அந்த அந்த சம்பவத்துல வந்து சிக்கி தவிச்சவர்களுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் வந்து விஜய் அவர்கள் செய்யலையோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி இவரால் செய்ய முடியாது அப்படின்னு இருந்தாலுமே அவருடைய அடுத்த கட்ட கட்சியினுடைய நிர்வாகிகள் தங்களுடைய தொண்டர்களை வந்து அதற்காக வந்து வழி நடத்தியிருக்கலாம் இல்லையா? விஜய் அவர்கள் அங்க பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவி செய்வதற்காக அவருடைய தொண்டர்களை அனுப்பியிருக்கலாமே, அவருடைய கட்சியினுடைய நிர்வாகிகளை அனுப்பியிருக்கலாமே. அந்த மாதிரியான ஒரு தலைமை பொறுப்பு விஜய் அவர்களுக்கு இல்லையே. அப்போ விஜய் அவர்கள் எந்த மாதிரியான ஒரு தலைவர் அப்படின்ற கேள்விதான் முன்வைக்கப்படுது. பொதுவாகவே வந்து தமிழ்நாட்டை வந்து சுயமரியாதை கொண்ட ஒரு தமிழ்நாடு, சுயமரியாதை மிக்க மக்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுயமரியாதை அப்படின்றத இந்த மாதிரியான சம்பவங்கள்ல தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிரூபிக்க வேண்டும் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மனிதரை பார்ப்பதற்காக, ஒரு நடிகரை பார்ப்பதற்காக, நடிகர் அவர் திரையில வந்து ஏற்படுத்திய ஒரு சில விஷயங்கள்னால அவர் மேல வந்து ஒரு விருப்பம் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம், 10ல இருந்து 12 மணி நேரம் காத்திருந்து ஒருவரை பார்ப்பதற்காக போறாங்க அப்படின்னா அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய சுயமரியாதை எங்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி தவிச்சு இறந்து போன ஒரு 7 வயது சிறுவனினுடைய அம்மா வந்து பேட்டி கொடுக்குறாங்க. விஜயை யாருக்கு தான் பிடிக்காது, விஜயை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய பையன் கூப்பிட்டா அதனாலதான் போனேன் என் பையனை கூட்டிட்டு அப்படின்ற மாதிரி பேட்டி கொடுக்குறாங்க. ஒரு 7 வயது சிறுவன் கேட்டான் அப்படின்றதுனால அந்த அம்மா வந்து இந்த மாதிரியான ஒரு பதிலை கொடுக்குறாங்க. என்னுடைய குழந்தைக்கு வந்து நான் வந்து இப்போ அதே ஒரு கேள்வியை இப்படி கூட நம்ம மாத்தி வைக்கலாம். அந்த குழந்தைக்கு வந்து தினமும் அவங்க அம்மா வந்து நிலாவை பார்த்து சாப்பாடு ஊட்டிருப்பாங்க. தினமும் நம்ம நிலாவை பார்த்து தானே சாப்பிட்றோம், அந்த நிலாவுக்கு போய் நம்ம ஒரு நாள் சாப்பிடலாம் அப்படின்னு அந்த குழந்தை கேட்டது அப்படின்னா நேரா நிலாவுக்கு போயிருப்பாங்களா, இல்ல போக தான் முடியுமா? அப்படி இல்லைன்னா அங்க போக முடியாது அப்படின்றத உணர்த்தி இருக்க வேண்டாமா? அந்த குழந்தைக்கு உணர்த்திருப்பாங்க தானே. அதே மாதிரி தானே விஜயை பொறுத்த வரைக்குமே. விஜயை நம்ம திரைத்துறையில பார்த்திருக்கோம். அவர் வராரு அப்படின்றப்போ அந்த இடத்துல எவ்வளவு கூட்ட நெரிசல் இருக்கும். 7 வயது சிறுவனுக்கு புரிய தவறிய இந்த தாயினுடைய சுயமரியாதை என்ன ஆச்சு? 10 மணில இருந்து 12 மணி நேரம் வரைக்கும் காத்திருந்து அந்த குழந்தைய அங்க கூட்டிட்டு போய் காமிக்க வேண்டிய கட்டாயம் எங்க இருந்து வருது? இந்த மாதிரியான சிந்தனைகள்ல இருந்து தவறுனதுனாலதான் இவ்வளவு பெரிய சம்பவத்துக்கு ஒரு மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பயன்படுத்திட்டு தூக்கி போடுற மாதிரியான ஒரு விஷயமாக அரசியல் கட்சிகளோ விஜய் போன்ற கட்சியின் தலைவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற அந்த புரிதல் எப்ப வரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. ஸோ சுயமரியாதை கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லும் பொழுது சுயமரியாதையை மக்கள் எங்க போய் நம்ம காட்ட போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது. தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 11 மக்கள் துப்பாக்கி சூட்டுல வந்து உயிரிழந்தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி அவங்களுடைய உயிரை வந்து மாய்த்து கொண்டிருக்கிறாங்க, தங்களுடைய உயிரை வந்து பறி கொடுத்திருக்கிறாங்க. அவங்க வந்து சுயமரியாதை காரணமாக எங்களுடைய உயிர் வந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது ஒரு சுயமரியாதைக்காக வந்து நடத்தப்பட்ட போராட்டம். தங்களுடைய வாழ்விற்காக தங்களுடைய வாழ்வாதாரம் வந்து எப்படி போகும் அப்படின்ற ஒரு அச்சத்துல ஒரு போராட்டத்துல ஈடுபட்டு அவங்களுடைய உயிரானது அநியாயமாக ஒரு மக்கள் பற்றிய ஒரு கவனம் இல்லாத ஒரு அரசின் காரணமாக அவங்களுடைய உயிரானது பறி போச்சு. ஸோ அப்படிப்பட்ட சம்பவங்கள் தமிழ்நாட்டுல ஏராளமாக நடந்திருக்கு. ஆனா இங்க கிட்டத்தட்ட 41 உயிர் ஒரு நடிகரை பார்ப்பதற்காக போய் உயிர் போயிருக்கு அப்படின்னு பார்த்தா இங்க எங்க சுயமரியாதை இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விதான் வருது. கரூரை பொறுத்த வரைக்கும் நெசவு தொழில் வந்து பயங்கரமாக பாதிப்புல இருக்கு. 50% வரி வந்து ஒரு பருத்திக்காக ஏற்றுமதிக்காக 50% வரியானது விதிக்கப்பட்டிருக்கு. பண மதிப்பிழப்பு, எலக்ட்ரிசிட்டி பில் வந்து ஜிஎஸ்டி வந்து போட்டிருக்கிறாங்க, ஜிஎஸ்டினால வரி வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த மாதிரியான காரணங்களுக்காக கரூர் மக்கள் போராடி இருந்தாங்க அப்படின்னா இது வந்து ஒரு சுயமரியாதைக்காக மக்கள் போராடி தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கிறாங்கன்னு சொல்லி நான் தமிழகம் முழுவதும் இல்ல இந்தியா முழுவதுமே வந்து ஒரு பாராட்டி இருப்பாங்க. ஆனா சுயமரியாதைன்னு சொல்லிக்கொண்டு ஒரு ரசிகருக்காக ஒரு ரசிகராக போய் ஒரு நடிகருக்காக 41 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்றப்போ இது எப்படி பாக்குறது அப்படின்றதே வந்து ஒரு புரியாத ஒரு மனநிலை தான் ஏற்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு போராட்டத்துல விஜய் அவர்கள் மாதிரியான ஒரு நடிகரை நம்பி போய் கிட்டத்தட்ட 41 உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. ஸோ இதுவே வந்து கடைசியாக இருக்கணும். நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தியே வந்து யாரோ வருவாங்க அப்படின்றத வந்து நம்பி ஒரு மாற்றம் வராதா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்து விஜய் அவர்களை நோக்கி போயிருக்கிறாங்க அப்படின்றத மக்கள் முன் வச்சாலுமே மக்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய சக்தி அது விஜயோ இல்ல மற்ற யாரோ கிடையாது, மக்கள் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தாலே வந்து இந்த மாதிரியான பெரிய மாற்றத்தையே வந்து கொண்டு வரலாம். ஸோ அதை உணர்ந்து இப்படி ஒரு நபருக்காக போய் கூட்டம் கூட்டமா போய் உயிரிழக்கக்கூடிய ஒரு சம்பவமானது இதுவே இறுதியா இருக்கட்டும். நாம் தான் மிகப்பெரிய சக்தி. நாம் எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலே, உழைக்கும் வர்க்கம் அனைத்தும் ஒன்று சேர்ந்தாலே வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்டை சொல்லுங்க. விஜய் அவர்களை பத்தி வந்து என்ன இவ்வளோ நெகட்டிவா வந்து சொல்றீங்க அப்படின்ற மாதிரி தோணலாம். ஆனா சிந்திச்சு பார்த்தா நம்மளுடைய உயிர் வந்து அவரை காட்டிலும் ஒன்றும் அவ்வளவு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. விஜய் அவர்களை வந்து நான் பேசவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் வந்து பதில். 41 உயிர் அப்படின்றது ஈஸியா வந்து அவர் ஒரு வீடியோ போட்டு வந்து குறிப்பிடுறாரு. அந்த வீடியோலையும் சினிமா டயலாகோட முடிக்கிறாரு அப்படின்றப்போ அது எந்த அளவுக்கு சரி அப்படின்ற ஒரு கேள்வியானது பல பேருக்கும் வந்திருக்கணும் இந்நேரம். ஆனா இன்னும் வராம மீம்ஸ் போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்போ அது கண்டிப்பா வந்து யார் போடுறா, எதற்காக போடுறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய மக்கள், நடுநிலையோட இருந்து பார்க்கக்கூடிய மக்கள் அதை கண்டிப்பா புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.